பேசி அம்மோ
எனக்கு தங்கேராஜா
ஏ தவமடா
உனக்கு வேலை நல்ல வேலை போ. ஏ பாறையடி எங்க தர்கராஜா, ஏ பாறையடி பேச்சியம்மோ, ஏ பாறையடி சுடலையோ, ஏ தாயும் நல்ல மகனுமானே, ஏ மகனுமானே, இப்ப அதிகாரி போவாரா தாயும் மகனுமானே. ஏ பேரு வெட்ட பேச்சியம்மோ, எங்க பாறையடி தர்க்கந்தளவாய் மாற, ஏ ஆடி வாரா வாடி வார மத்தியானோ மதியம் போலே ஏ பாறையடி தர்க்கராஜா, ஏ பாறையடி எங்க பேச்சியோ, ஏ பேச்சியோ ஆதாரி போடு வாரா. ஏ பேச்சியம்மா உனக்கு மத்தியானோ மதியமோ ஏ பாறையடி பேச்சு
ஐயோ ஐயா சூழலையாங்க
அப்படியே சூழலையாங்கனம் எட்டு மாளிகை மண்டபமா மடபொழியா மண்டபமா
அங்க காவலராயவளோ
இருபத்தேழு பெண்களோடு வாழ்ந்து வருகிறார்.
வருகிறார் தங்கராஜன் தாராவள்ளி.
தார்கராஜனும் தாரகாவல்லி பெண்ணானவர்களும்.
ஆமோ
அந்த பரமனா என்னது ஐயா?
எப்பா அந்த புறம்னா நந்தவன தோட்டம்.
நந்தவன தோட்டம்.
ஆமா
நந்தவன தோட்டம்னா என்ன?
எப்பா அங்க பூமலர்லாம் பூத்து குலுங்கும்,
அதான் பூங்காவனம் இருக்கக்கூடிய அந்த பூங்காவன தோட்டம்.
மலர் மனம் வீசும் தோட்டம்.
அந்த அந்த புறம் நந்தவன தோட்டத்தில
ஆமோ
சாமி இருபத்தேழு பெண்களுமா
பெண்களோமாகே
பூமலரை பறிப்பதற்கு ஐயா வாங்க
பறிப்பதற்கோகே
தாரகாபுரம் அதிலே
புறமதிலே
இருபத்தேழு பெண்களுமே
பெண்களுமே
அந்த பரம் என்ன அதற்கு பூக்குடல கையில் எடுத்தோ
கையில் எடுத்தோ
கையில் எடு வருவாரம் பெண்கள் எல்லாம் வருவார பெண்கள் எல்லாம்
பூக்குடல கையில எடுத்தோ ஐயா வருவார்களாம் பெண்களெல்லாம்.
ஐயா இருபத்தேழு பெண்களுமே இந்த பாறை அடி பேச்சியம் ஏ தாயும் மகனுமாக ஏ பாறை அடி எங்க தர்கராஜா ஏய் தர்கராஜா ஏ பாறை அடி
ஏ பேச்சி அம்மா ஏ தர்கே ராஜா ஏ தலமடா
உனக்கு வேலை நல்ல வேலை ஏ பாறை அடி எங்க தர்கராஜா ஏ பாறை அடி பேச்சியம் ஏ பாறை அடி சுடலையோ ஏ தாயும் நல்ல மகனுமாக ஏ மகனுமாக இப்ப சதுராடி போவாரா
தாயும் மகனுமாக
ஏ பேரு வெட்ட பேச்சியோடு எங்க பாறையடி தர்க்கந்தளவாய் மாட ஏ ஆடி வாரா வாடி வார் உனக்கு மத்தியானோ மதியம் போ ஏ பாறையடி தர்க்கராஜா ஏ பாறையடி எங்க பேச்சியும் ஏய் பேச்சியோ இந்த ஆதாளி போடு
ஏ பேச்சி அம்மா
உனக்கு மத்தியானோ மதியம் போல் ஏ பாறையடி பேச்சு சீல பிள்ளை உனக்கு வாழ பிள்ளை ஏய் வாழ பிள்ளை பேச்சு சேர்த்து முத்தோ கொடுப்பா.
ஐயா ஓல பிள்ளை
ஏ
பேச்சியம்மா
தாய கொல்லி கொண்டு
தலை சொறிவா
எங்க பாறையடி பேச்சியம் ஏ கூட்டத்தில் அம்மா ஒப்பு வைப்பா எங்க பாறையடி தளவாய் என் தாயும் நல்ல மகனுமாய் ஏ மகனுமாய் இன்னைக்கு சதுரா
என் மகளுமாக
உனக்கு மாடு போல
ஏ முகமழகோ ஏ
ஐயா மனித போல
உனக்கு முகமழகாக ஓடியா ஓடியா
ஏ ஆடுவாரோ பாடுவாரோ ஏ அடங்காத சுவாமி
ஏ மாடசுவாமி
கொம்பு ரெண்டும் உனக்கு விளக்கரிய ஏ மாட சுவாமி ஏ குட்டினதாய்
ஏ மாடசுவாமி
ஏ மாசிக்கேடா தலையழக எங்க மௌனதற்க ராஜமன் ஐயா ஆடுவாரோ பாடுவாரோ அடங்காத மாடசுவாமி உனக்கு மாடு போல முகமழகோ என் மனிதர் போல உடலழகோ ஐயா கொம்பு ரெண்டும் விளக்கெரிய ஏ கூட்டினால் தீ எரிய ஏ கோலக்காரன் ஜாலக்காரன் ஏ கோலக்காரன் ஜாலக்காரன் எங்க கோவாலன் திருமகளோ கோலக்காரன் ஜாலக்காரே. திருமக்கள் இருபத்தேழு பெண்களும்
ஆமோ எப்பா இருபத்தி ஏழு பெண்கள்
பூங்காவன நந்தவன தோட்டத்துல பூமலர்களையானதை பறித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ தோட்டத்திலே ஆமையா.
அந்த வேளையில காலையிலே யார் வருவா?
ஆமா, யாரு யாருன்னு
காலையில யார் யா வருவா?
சந்திர பகவான் வருவார்.
பால்கார் வருவாரு.
காலையில பால்காரர் வருவார், நம்ம வீட்டுக்கு காப்பி போட வருவாரு.
ஆ
அப்ப சாயந்தரம் யார் வருவா?
சூரிய பகவான் வருவார். சூரிய பகவான்
ஆமா, சாதனை சுக்காரி மீன்கார் வருவார்.
அந்த பால்காரர் சாயந்தரம் வந்தா தானே உங்களுக்கு டீயே.
ஆமா, இல்ல சுக்காரி.
பால்கார் வர மாட்டாரு, சுக்காமி கடைக்காரர் வருவாரு.
ஆ
அது உங்க ஊர்ல.
ஆ
எல்லா ஊர்லயும் அவ்வளவுதான் வராரு.
அதனால
ஆமா.
ஆமா.
காலையிலே இந்த உலகத்திலே உதிப்பது சூரியன், இரவிலே வருவது சந்திரனும் சூரியனும் இல்லைன்னா சகல உலகம் உண்டா?
ஆ சூரியன், சந்திர பகவான். ஆ கிடையாது கிடையாதல்ல.
இரவு வேளையிலே மூந்தி கற்களிலே இருபத்தேழு பெண்களும் தாருகாபுரத்திலே நந்தவன தோட்டத்தில்.
ஆமா. ஆமையா.
ஐயா, இந்த தர்கராஜன் பாறையடி தளவமாடம் பெத்தெடுத்த மக்கள் இருபத்தேழு பேர்களும் அப்படி பூங்காவன தோட்டம் நந்தவன தோட்டத்தில
என்ன? ஆமா. ஆமையோ.
பூமலர்களை பறித்திருக்கக்கூடிய வேளையில
ஆ வேலையில
இவர்களுடைய அழகை யார் பார்க்க?
யார் யாருன்னு
சந்திர பகவான் பார்க்க.
ஆ பார்க்கிறார்.
ஆகா, இது இந்த ஐயா தர்கராஜன் பெத்தெடுத்த மக்களா?
என்ன? ஆ திருமக்களா திருமக்களா.
இவர்கள் வாழ்ந்தாலும் ஒரு நாள் ஒரு பொழுதானாலும் இவர்களோடு வாழ வேண்டும்.
ஆ வாழ வேண்டும்.
ஏப்பா வாழ வேண்டும்.
இருந்தாலும்
ஆமா.
இவங்க கூட தான் இருக்கணும்.
எங்க தர்கராஜன் பாறையடி தர்கராஜன் பெத்த மக்களோடு வாழ வேணும் என்று ஐயா இடத்திலே சந்திர பகவானே பொண்ணு கேட்டு வந்தார்.
ஆமையா. ஆ கேட்டு வந்தாரு கேட்டு வந்தாரு.
ஓடி.
அவ்வளோ பெரிய ஆளு எங்க ஐயா தர்கராஜா.
ஆமா.
சாதாரண தெய்வம் ஐயா, சாத்திய தெய்வம் பார்த்துக்கோ.
கிடையாது கிடையாதுல்ல.
ஏப்பா கோவக்காரரு கோவக்காரரு.
ஆமா. ஏழு மலை காவல் தெய்வம் அது.
ஆ.
சொரிமுத்தப்பாடு வாசல் தெய்வம்.
சொரிமுத்தையனார் வாசல்ல இருக்காரு பார்த்துக்கோ.
ஆமா, அதான் அப்ப தூக்குல இறங்கி வந்திருக்காவோ அங்க.
ஆ
எங்க ஐயாவானப்பட்ட தர்கராஜனிடத்திலே வந்து
ஆ வந்து
சந்திர பகவான் வந்து பெண் கேட்க வருகிறார்.
ஆ வந்து கொண்டு இருக்கிறார்.
அப்படி சந்திர பகவானோ சுவாமி கைலாச மலை கடந்தோம், கைலாச மலை கடந்து எங்க எங்க வருவாரா?
ஆமோ வந்தேகே மலை கடந்தோகோ
அழகு மக சந்திரன் தாருகாபுரம் அதில தாருகா ஏ பெண் கேட்க வாரார்.
அதற்கே புறமதற்கே வாராரே.
தாரே பிரமதற்கு.
அவரோ பெண் கேட்க வாராரே.
அப்படி தாருகாபுரம் மதர் பெண் கேட்க வாரவோ பார்த்தாரே தர்கராஜ். ஐயா சந்திர பகவானே வருக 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 வருக
என்ன என்ன? ஆ வருக வருக ஐயா.
சந்திரா வருக வருக என்று அவருக்கு ஒரு சிம்மாசனத்தை எடுத்து போட்டார்.
என்ன? ஆமையோ.
அப்படி சந்திர பகவானுக்கு சிம்மாசனத்தை எடுத்து போட்டு
ஆமனே.
மூத்த மக்கள் இரண்டு பேரை அழைத்தார்.
ஆமா அழைக்கிறார்.
அவ பேர் என்ன பேரு?
யாரு யாரு?
அவதான் கார்த்திகாவும் ரோகிணியும்.
ஏப்பா கார்த்திகை ரோகிணி.
அம்மா, நம்மளுடைய அரண்மனைக்கு இந்த சந்திர பகவான் வந்திருக்காரு.
ஆ ஆமா வந்திருக்கிறார.
அவருக்கு நீ தாகத்தை தீர்ப்பதற்கு கொஞ்சம் நீர்மோர் இருந்தா ஆகாரம் கொடு என்றார்.
ஆமா ஏப்பா ஆ கொண்டு கொண்டு கொடு என்றார்.
இரண்டு பிள்ளைகளும் தர்கராஜன் சொல்லை தட்டாத
ஆமோ
நீர் மோரானதை கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆ
இருபத்தேழு பேர் அவருடைய அழகை பார்க்கான்.
எப்ப அழக காண்கிறார்கள்.
ஆஹா, ஒருத்திக்கு ஒருத்தி பேசுதா பார்த்துக்கோ.
என்ன எப்பா என்ன ஒரு அழகை தொடங்கினாருங்க.
ஏண்டி வாழ்ந்தாலும் ஒரு நாள் ஒரு பொழுது பேச,
ஓ ஆ
வாழ்ந்தாலும் ஒரு நாள் ஒரு பொழுதானாலும் இவரோடே நாம வாழ வேணுமே என்று தர்க்கராஜன் பெத்த மக்கள் இருபத்தேழு பேர்களும்
வாழ்ந்தாலும் வேணுமே என்றோ ஆமோ
மனசிலே நினைத்து கொண்டு,
ஆமையா
ஐயாவே தர்க்கராஜா,
தர்க்கராஜாவே பெண்களை தானாக
உங்களுடமெங்களைத்தான் பெண் கேட்க வந்தேன் ஐயா.
வந்தேனையோ
சந்திரன் சொன்ன போது
நீ சொன்னபோது
பார்த்தார் தர்க்கராஜன்.
ஆமா என்ன
ஆஹா, என் பெண்ண பெண் கேட்க வந்தீங்களா?
ஆ வந்தீங்களோ வந்தீங்களோ.
பேசு பேசு யார் சொன்ன? பத்து வருஷமா வில்லடிக்கும், அத்தனை வருஷமா அடிக்கும். ராஜனானவர்
ஆமையா.
என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன என்னனே என்ன?
அதுக்கு என்ன ஐயா, உங்க மக்களுக்கு எங்க எங்க பிள்ளைய உங்களுக்கு கட்டித்தாரேன், எந்த பிள்ளை வேணும்னு கேட்டார்.
ஆமா ஆமா.
உங்க மூத்த மகளை மட்டும் கொடுங்கள் என்று கேட்டார் சந்திர பகவான்.
ஆ பகவான்.
இருபத்தேழு பேர்களும் பார்த்தார்கள்.
ஆ என்ன என்ன என்ன?
அப்பா தர்க்கராஜா, நாங்கள் வாழ்ந்தால் ஒரு நாள் ஒரு பொழுதானால் இவரோட தான் வாழ்வோம், இல்லைன்னா எங்களுக்கு வேற வாழ்க்கையே வேண்டாம் என்கிறார்.
ஆ வாழ்வோம் வாழ்வோம். ஆமா.
இந்த ஆண்டவன் பகவான் சொன்னபோது இருபத்தேழு பேர்களையும் இருபத்தேழு பேர்களையுமே
ஆமையா.
ஆமோ
அந்த சந்திர பகவானுக்கே கட்டி கொடுத்தார்.
ஆ கட்டி வைத்தார்.
இருபத்தேழு பேரையும் சந்திர பகவானுக்கு கட்டி கொடுத்து கார்த்திகை ரோகிணியை மட்டும் வைத்து வாழ்ந்தார்.
ஆ கொடுத்து ஆமா ஆமையா.